Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து myv three வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அப்டேட் அப்படிங்கிறது வரும். பக்கத்தில் ஒரு இமேஜ் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி அப்டேட் கேட்குது. ஆனால் வந்து அப்டேட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்டேட் ஆகிறதில்ல. ஸோ அந்த ப்ராசஸ் நடக்கிறதில்ல, அப்படியே ஹேங்காக இருக்குது. ஆப் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போகாமல் இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மூணு லைன் இருக்குது பாருங்கள், இந்த மூணு லைன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி டேஷ்போர்ட் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கிளியர் கேட்ச்னு இருக்குது, சரியா? ஸோ இந்த கிளியர் கேட்ச் கொடுத்துருங்க ஒரு டைம், ஓகேவா? கொடுத்துட்டு எகெயின் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு உள்ள குக்கீஸ் எல்லாம் வந்து டெலிட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படியும் ஓப்பன் ஆகலை அப்படின்னா இந்த ஆப் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, இதை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி பிடிங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி பிடிக்கும்போது சில பேர்த்துக்கு வந்து ஆப் இன்ஃபோ அப்படின்னு காட்டும். சில ஃபோனில் வந்து இந்த மாதிரி ஒரு ஐ சிம்பிள் மேலே இருக்குது இல்லையா, டாப்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ வந்து ஆப் இன்ஃபோன்றது வந்து ஆப் இன்ஃபோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஆப்புடைய டீட்டெயில்ஸ் வரும். அதில் வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்கும், சரியா? இந்த மாதிரி எனக்கு லைனாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டில் வரும், லெஃப்ட் அண்ட் ரைட் அந்த மாதிரி மாறி வரும். ஓகே, ஸோ இந்த ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல, இந்த இந்த ஸ்டோரேஜ், சரியா? ஸோ இந்த ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிளியர் கேட்ச் அப்படின்னு இருக்கா, ஸோ இதை வந்து கிளியர் கேட்ச் ஒரு டைம் கொடுத்துருக்கேன், சரியா? ஸோ இந்த கிளியர் கேட்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த அந்த குக்கீஸ் இதெல்லாம் வந்து ரீசெட் ஆயிரும். இல்லை நீங்கள் கிளியர் டேட்டா கூட கொடுக்கலாம் ஃபஸ்ட்டு, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு கிளியர் கேட்ச் மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு அகெயின் போயிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், சரியா? ஸோ அந்த அப்டேட் எதுவுமே கேட்காம ஓப்பன் ஆகும். அப்படி இல்லை மூணாவது ஒரு ஆப்ஷன், இதை ஓப்பன் பண்ணுறீங்க, மறுபடியும் ஆப்பில் போயிட்டு, அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ஸ்டோரில் போங்க. ஸ்டோரில் போயிட்டு myv த்ரீன்னு typing பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வரும். இது ஓப்பன் பண்ணும்போது இந்த இடத்துல இந்த ஓப்பன் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து அப்டேட் அப்படின்ட்டு இருக்கும். டேரெக்டாக வந்து அந்த லிங்க்கில் போனீங்கனாலே நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அன்இன்ஸ்டால் பக்கத்தில் வந்து அப்டேட் இருக்கும், அதுலேயும் அப்டேட் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்கள். அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த நான் சொன்ன செகண்ட் ஆப்ஷன் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறீங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோரேஜில் போயிட்டு அந்த கிளியர் கேட்ச் கொடுங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். Thank you.